விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். தனக்குள் வளர்க்கப்பட்ட தன் பிள்ளைக்கு பிரம்மா, அவன் சிருஷ்டிக்கும் உணர்வுகளுக்கு விஷ்ணுவே அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து அதனின் உணர்வின் தன்மை வளர்வதற்கு தன் பிள்ளைக்கு உபகாரம் செய்கின்றான். அவனால் உருவான உணர்வின் தன்மை உடலான சிவனுக்குள் அந்த எரிச்சல் ஊட்டும் உணர்வின் செயலாகவே இது மாறுகின்றது. ஆக இந்த உயிரின் இயக்கம் விஷ்ணு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சர சாட்சாத் மகேஸ்வரா. ஆக தனது எல்லாவற்றையும் நமக்குள் அனைத்தும் உருவாக்கும் உயிர் என்று குரு பிரம்மம் குரு விஷ்ணு குரு சாட்சாத் ஒன்னா இந்த உயிரின் தன்மையை குருவாகின்றது. இது சாட்சாத் மகேஸ்வரா. ஆக சர்வத்தையும் எனக்குள் உருவாக்கும் தன்மை பெற்றது என்று சாதாரணமாக சாஸ்திரங்களில் சொன்னதே நம்ம குரு பிரம்மம் குரு விஷ்ணு குரு சாட்சாத் மகேஸ்வரா என்று சொல்வார். ஆனால் எதை குறிக்கின்றனர், எதை சொல்லுகின்றனர், எதை சொல்லுகின்றனர், எதற்காக சொல்லுகின்றனர் என்ற நிலையும் இது நாம் உணர்வதில்லை. ஆக சாதாரண வழக்கில் இன்று சாஸ்திர ரீதியாக பலர் படித்திருந்தாலும் இதை போல குரு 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 விஷ்ணு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் மகேஸ்வரா என்று யாரை எண்ணுகிறார்? உயிரை எண்ணுவதில்லை. ஆக அவர் சொன்ன கடவுளை புறத்தால் காட்டிய இந்த உணர்வை விஷ்ணு என்று சிலை வைத்ததை அதை எண்ணுகின்றார். குரு பிரம்மம் என்று நான்கு தலை வைத்த சிலையை பார்த்து அதுதான் பிரம்மம் என்று எண்ணுகின்றார். ஆக இந்த உணர்வின் தன்மை நாம் எண்ணும் போது நான்கு நமக்குள் அந்த உணர்வின் தன்மை விளைகின்றது, நமக்குள் அந்த சக்தியாக விளைகிறது என்றே மறந்து விடுகின்றார். ஆக நாம் இப்போ ஒரு கோவிக்கு உணர்வை நாம் எண்ணும் போது குரு பிரம்மமாகின்றது. குரு விஷ்ணு தனக்குள் அது குரு பிரம்மமாக மாற்றுகின்றது, கார உணர்ச்சி உருவாகின்றது. ஆக தனக்குள் ஒன்று குரு மகேஸ்வரா. ஆக தனக்குள் அது உருவாக்கும் செயலாக நமக்குள் அது உருவை பெருக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் நாம் எதை எண்ண வேண்டும்? அது குரு பிரம்மமாக எவ்வாறு உருவாக்க வேண்டும்? குரு விஷ்ணுவாக அவனிடம் எதை கேட்க வேண்டும்? அந்த விஷ்ணுவிடம் வரம் கேட்குவது எதுவாக இருக்க வேண்டும் என்ற நிலையை உணர்த்துவதற்கு பல நிலைகள் காட்டினாலும் அதை நாம் இதுவரையிலும் மூலத்தை அறியாது. ஆக துவைதம் என்ற உருவத்தை காட்டிய பின் நாம் சிலையை வழித்து வைத்து அந்த சிலையைத்தான் நாம் கடவுளாக மதிக்கின்றோம். அதற்கு நெய்வேத்தியம் சாங்கியம் செய்து அவனுக்கு படைத்து விட்டால் அவன் எல்லாமே பார்த்துக் கொள்வான் என்று சாங்கிய சாஸ்திரத்தில் இன்று நாம் நாட்டம் செலுத்திக் கொண்டுள்ளோம். ஆகவே சாங்கியத்தை செய்து நாம் வைத்த கடவுள் நினைவு பழித்து உணர்வின் தன்மை துவைதம், அந்த உணர்வில் காவியமாக தீட்டே நமக்குள் பெற வேண்டிய எண்ணங்களை இணைத்தால் அத்வைதம். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கும்போது விஷ்ணு குரு விஷ்ணு குரு பிரம்மமாக அந்த உணர்வின் நல்ல செயல்களை நமக்குள் மாற்றுகின்றது. ஆக குரு விஷ்ணு குரு சாட்சாத் மகேஸ்வரா. ஆக சர்வத்தையும் நமக்குள் உருவாக்கும் உடலாக அமைத்து அதனின் நிலையாக நாம் உருவின் தன்மையை நாம் அடைகின்றோம்.
என்ற தெளிவாக எடுத்துரைத்த இந்த நிலையை நாம் தெளிந்திடல் வேண்டும் என்பதற்குத்தான் இதை வைக்கின்றார். ஆகவே இப்போது தொழில் செய்யும் இடங்களில் அதை அதிகமாக செயல்படுத்தும் போது அந்த உணர்வுகள் வீட்டுக்குள்ளும் வந்து விடுகின்றன. அப்ப தாய் வந்து கண்ணு நீ இதை போடா, சரி நீ என்ன சும்மா சொல்லிக்கிட்டே இருக்குன்னு இங்க வேகமா தாய் வீட்டை இருக்க ஆரம்பிச்சோம். அப்போ இந்த தாயினுடைய நிலைகள் அது சாந்தமாக சொல்லும் போது இந்த காரத்திற்கு எதிர்ப்பு நிலை. ஆனா சாந்தமான குணத்திற்கு இந்த கார உணர்ச்சிகள் எதிர்ப்பு. ஏண்டா இப்படி பேசுற, இது சாந்த உணர்வோட சொல்லும். இப்ப ஏண்டா சொல்லுங்கிற போது நீ எப்ப பார்த்தாலும் நச்சரிச்சுக்கிட்டே இருக்கீங்க தாயை இவன் வெறுக்க ஆரம்பித்து விடுகின்றான். ஆக குரு பிரம்மா அப்படிங்கிற போது நாம் எண்ணீரை அது மீண்டும் அதிகமாக குரு விஷ்ணு குரு பிரம்மமாக மாற்றி விடுகின்றன. அதனின் வளர்ச்சியின் தன்மை வளரத் தொடங்குகிறது. குரு மகா அதே அந்த உணர்வின் தன்மை சாட்சாத் மகேஸ்வரா ஆக அதையெல்லாம் சர்வத்தையும் இந்த மகேஸ்வரனாக நமக்குள் இருந்து ஒவ்வொன்றும் நாம் எண்ணி உருவாக்கப்படுகின்றது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வெறும் சொல்லால் அல்ல. எதை விஷ்ணுவிடம் வரம் கேட்க வேண்டும், எதை பிரம்மமாக்க வேண்டும், இது சாட்சாத் மகேஸ்வரனாக நமக்குள் உருவாகும் சக்தியாக மாற்ற வேண்டும் என்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதே மிகவும் நலம். ஆகவே இப்போ தாய் சொன்னாலும் இதே மாதிரி அந்த கார உணர்வுகளை ஏதாவது சொன்ன உடனே இந்த உணர்வுகள் நாதம். இப்ப நாம் வாயிலே காரத்தை போட்டோம் ஆ என்று அலறுவது போல நாம் உணர்வின் தன்மை உயிரிலே பட்டோன்னு உணர்வின் உராய்வின் நாதம் சாமா, அதன் உணர்வின் நாத இயக்கமாக இயக்கும். ஆகவேதான் அதனை நாதமாக இயக்கப்படும் போது ஏண்டா இப்படி செய்யற அப்படின்னு இப்ப அவங்க அப்பா பார்த்துக்கிட்டாருன்னா இந்த உணர்வின் தன்மையை வந்து ஏண்டா இப்படி நீ செய்யற அம்மா கிட்ட என்னதான் சொல்லிருச்சுன்னு, நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை நீங்க எதிரியாதான் கருதுறீங்க, இதை பதிவு செய்துக்கணும். அவங்க எதை சொல்ல போனாலும் நல்லதை ஏற்றுக்கொள்ளார். ஆக இங்கே எதிரின் தன்மை பகமையாகும் போது வளர்க்கும் தாயும் தந்தையும் கடவுள் என்ற நிலைகள் மாற்றி விடுகின்றது. தன்னை காக்கும் தெய்வம் என்ற நிலையில் இங்கே இழக்க செய்து விடுகின்றது. ஒரு சுவை கொண்ட ஒரு பதார்த்தத்தில் அதை காரத்தின் உணர்ச்சியை செய்கின்ற தூக்கி ஒதுக்கத்தள்ளும். இப்ப தாய் என்ற நிலையோ தந்தை என்ற நிலையை இங்கே செயலற்றதமாகின்றது. ஏனென்றால் பொது வாழ்க்கையில் பிறர் செய்யும் உணர்வின் தன்மை தனக்குள் வளர்க்கப்படுவது குரு விஷ்ணு குரு பிரம்மமா மாறி குரு சாட்சாத் மகேஸ்வரனாக அதனின் வளர்ச்சியின் தன்மை அடைகின்றது. ஏனென்றால் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் என்று எண்ண வேண்டாம். இது தெளிவாக நாம் உணர்வின் செயலாக்கங்கள் நம்மை எப்படி இயக்குகின்றது நமது உயிர். ஆக நமது எண்ணிய உணர்வுகள் கண் எப்படி நமக்கு வழிகாட்டுகின்றது. இப்ப தாய் மேல் வெறுப்பாகிவிட்டால் கண் அதை பார்த்த உடனே அந்த தாய் சொன்ன நினைவின் அலைகளை இங்கே காற்றில் இருக்கின்றது. பார்த்த பின் அந்த வெறுப்பின் உணர்வை சுவாசித்து அந்த தாய் நல்லதை சொன்னாலும் கேட்காதபடி தலையை திருப்பி ஏண்டா இதை செய்யற, ம் இப்படின்னு தான் சொல்வானே தவிர நம்ம நல்ல சரின்னு சொல்லிட்டுன்னு இன்னும் ஏன் பேசுறேன்னு அந்த ஏத்தே பேச அவன் தவறு செய்யவில்லை. இந்த உணர்வின் தன்மை தாக்கும் வளரும் அந்த வித்தின் தன்மை அதனுடைய நிலைகள் வளரத் தொடங்கி விடுகிறது. ஆனால் அதே சமயம் தாய் தந்தையோ ஏண்டா இப்ப என்னடா உங்க அம்மா சொல்லிச்சு, நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தா பகமையாக எதிரியாதான் கருதுறீங்க அப்படிங்கிற இந்த உணர்வை தந்தையும் வெறுக்க ஆரம்பித்தார். அதே உனக்குள் எதை சாட்சாத் நீ சாட்சியாக நீ வளர வேண்டும் என்ற இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால் மகர்ஷிகள் காட்டிய உண்மையை நமக்குள் காணலாம். ஆக அருட்பெரும் ஜோதி நீ, தனிப்பெரும் கருணை நீ என்று வள்ளலார் சாதாரண எளிய முறையில் மக்களுக்கு எட்டும்படி சொன்னார். ஆக நமது உயிரோ அது அருட்பெரும் ஜோதி. நாம் ஒருவன் கோபிக்கிறான் என்றால் அந்த கோபத்தின் உணர்வின் தன்மை இந்த ஜோதியால் கோபப்படுகிறான் என்று அதை அருள் அந்த உணவின் தன்மை அது பெறுகின்றது. தனிப்பெரும் கருணை, நீ அதை எதையெல்லாம் பொறுமையாக இணைத்து எனக்குள் உணவா உணர்வாக எனக்குள் ஊட்டுகின்றாய் என்று பாடுகின்றார். ஆகவே நாம் எதை கருதுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை பிறரின் செயலை என் உயிர் அந்த உணர்வை நுகர்ந்து எனக்குள் பிரித்து காட்டுகின்றது. ஆக தெளிவாக்குகின்றாய். ஆக இந்த தீயது என்னுள் சேராது நீ காத்தல் வேண்டும். எது? அருட்பெரும் ஜோதி நீ, தனிப்பெரும் கருணை. சாதாரண மக்களும் கண்ணுக்கு எட்டும்படி தன் இந்த வாழ்க்கையில் இந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இவ்வாறு ஆண்டுகள் நாம் இப்ப என்ன செய்கிறோம்? அருட்பெரும் ஜோதி நீ, தனிப்பெரும் கருணை நீ. நான் யாரிடமும் யாசிப்பதில்லை, யாரு கேட்டாலும் எனக்கு இல்லை என்ற சொல்ல இந்த வரம் எனக்கு தரணும். இப்படித்தான் நாம் பாருங்க. ஆகவே இதை போன்று நாம் அவன் மூலமா எதை காட்டினான் என்ற நிலையிலே நாம் பொருள் காணாததான் இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் ஒருவன் தீங்கு செய்கின்றான் என்றால் நாம் உயிர் அந்த உணர்வை கலந்து அந்த உணர்வை பழந்து நமக்குள் தெளிவாக காட்டுகின்ற. இன்று சூரியனோ அது வெளிப்படும் காந்த புலனறிவுகள் ஒரு செடியை கவர்ந்து அந்த உணர்வின் சத்தை தனக்குள் வந்த பின் அதை இன்னொரு செடி வேறு மாற்று செடிகள் கவர்ந்திராது. அதில் எந்த செடியின் சத்தை கவர்ந்து கொண்டதோ அதே செடியில் விளைந்த வித்திற்கு இது உணவாக கொடுக்கின்றது. ஆக அதனின் அறிவாக அதற்கு உணவாக கொடுக்கின்றது. இதை போலதான் அதை தெளிவாக எடுத்து அதை காக்கின்றது. ஆகவே தன் மனத்தால் அறிவால் இந்த வேறொரு செடியின் மனத்தை வந்தால் தனக்குள் வராது பாதுகாத்துக் கொள்கின்றது. ஏனென்றால் இன்னொரு செடியின் சத்தை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் இந்த செடியில் உள்ள மனத்தின் வலுவை கொண்டு இதிலே அதே சூரியன் காந்த சக்தி தாக்கி அந்த செடியின் வலுவை கூட்டி இது தனக்கு உகந்ததல்ல என்ற நிலையை இதனின் வலுவால் அது விதைக்கு அது மனத்தால் அதை நீக்கி விடுகின்றது. சூரியனின் செயலாக்கங்கள். நமது உயிரோ இதை போல ஒருவன் கோபப்படுகிறான் என்றால் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் காட்டி அது விளைந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து நல்லவைகளை பேச விடாது தனக்குள் தடுத்துக் கொண்டிருக்கும். ஆகவே இதை அருள்பெரும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை. ஆக ஒருவன் தீமை விளைவித்ததை நாம் பார்த்தால் தீமையின் உணர்வின் தன்மை எனக்குள் உணர்த்துகின்றாய். ஆகவே எனக்குள் தீமையை நாம் பார்க்காது, தீமையின் நிலைகள் எனக்குள் விளையாது. அந்த அருட்பெரும் ஜோதியாக நின்று நீ தனிப்பெரும் கருணையாக பிறரின் நிலையை எனக்குள் வளராது, என்னால் பிறருக்கு நன்மை பெறும் சக்தியே என்னில் வர வேண்டும். ஆக தனக்குள் வரும் தீமைகள் வராது, தீமையற்ற உணர்வுகள் என்னிலே வளைய வேண்டும். என்னை பார்ப்பவருக்கு என் சொல்லை கேட்பவருக்கு தீமையற்ற நிலைகள் அவர்கள் விளைய வேண்டும். அருட்பெரும் ஜோதினி தனிப்பெரும் கருணை என்று சாதாரண மக்களுக்கும் எளிய முறையில் அவர் காவிய பாடலாக பாடினாலும் பாடலின் உணர்வை பதிவு செய்து மனிதன் நீ எதை எண்ண வேண்டும். சாஸ்திரங்கள் பலவாறு பல நிலைகள் காட்டியிருந்தாலும் அதனை தெளிவாக இங்கே உணர்த்தப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது குருநாதர் சாஸ்திரங்களில், ஏனென்றால் ஒரு சமயம் நான் இவர் பைத்தியத்தைப் போல எனக்குள் அந்த வரம் கொடுத்த பின் எங்க தெருவுக்கு நேரம் நான் போய் வெளியில நின்றேன். நின்ன உடனே அவர் கன்னடக்காரர், அவர் ரிக்வேதத்தை கற்று அந்த மந்திர வழிகள் யாகசாலைகளை எப்படி நடத்துகிறது என்று மற்ற வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவரையும் எனக்கு தெரியும். அப்போ இங்க வந்த பின் இவர் வந்த உடனே இதே தேவையாமா நீங்க வாரான்னு குடுமையை பிடிச்சி இவர் இருக்கிறது, இவர் உயரம் அவர் உயரம் ஜாஸ்தி. யாரு அந்த வளர்ந்தவர் உயரம் ஜாஸ்தி, நம்ம குருநாதர் கூலக்க கூலையா இருக்கிறார். அப்படி வந்த உடனே ஓங்கி ஒரு அடி அடிச்சு இந்த அவர் வச்சிருந்த குடுமை தூக்கிட்டு இப்படி தூக்கி பந்து மாதிரி தூக்கி போடுறார். இவரை பார்த்தாலும் இவர் உயரமா இருக்கிறார், அவர் குடுமை தூக்கி இப்படி தூக்குறன்னு ஒரே மேல போறார். தேவடியா மகனே அப்படின்னு சொல்லி போட்டு, நீ தேவடியான திருடுகின்றாய் என்று பொருள். அவர் சொல்கிறார். இப்படி பேசிட்டு நீ பலவற்றையும் திருடுகின்றாய், ஆனால் நீ தவறின் நிலைகளை திருடுகின்றாய், நன்மையின் தன்மை நீ திருடவில்லை என்று அவருடைய பரிபாஷையில் பேசுகின்றார். மற்றவர்களுக்கு தெரியாது. அப்ப சொன்ன உடனே இவர் அந்த யாகசாலைகளில் இந்த மந்திரங்களை ஓதும் போது தப்பு தப்பா வாசிச்சிருக்கிறார். அதை இவர் அப்ப சொல்றார். ஏன்னா இவரை நான் பைத்தியம் என்றுதான எண்ணிக்கொண்டிருக்கின்றேன், இது இல்லை என்று நிரூபிப்பதற்காக அங்கு அவன் செய்யும் நிலைகளை எவ்வாறு என்று எனக்கு உணர்த்துவதற்காக அனுபவ ரீதியில் இவர் என்ன செய்கிறாரு, இந்த வேதங்களிலே ருக்வேதம் என்பது மிக கடினமானவர். அதை சொல்லிவிட்டு மீண்டும் தலைகீழ நான்கு தரம் வாசித்து காட்டுறார். அந்த கீழே தூக்கி விட்டோன்னு அடிச்சது பாருங்க, அந்த அடியை மறந்துட்டார். நீ அங்க என்னடா தப்பு தப்பா சொன்ன அப்படின்னு சொல்லி போட்டு கடுமையான சொற்கள், இன்னும் வாயில சொன்ன போனா வெளியில சொன்னா அசிங்கமா இருக்கும். அவ்வளவு கொச்சையான நிலைகளை பேசுகின்றார் பேசுகின்றார். அடியும் கொடுத்தார் வேகமாக. அவன் உண்மையிலே சொன்ன அந்த அடி வாய்ந்து ஒரு சிறுநீர் கூட போயிடுச்சு, வேசி கூட நனைஞ்சு போச்சு, அத்தகைய நிலைகள். ஆனால் இவர் சொல்லும் உணர்வின் தன்மை பற்ற பின் அப்படியே பிரமித்து நின்று, ஏனென்றால் எனக்கு உணர்த்தி காட்டுவதற்கு. ஆக இவர் தலைகீழ சொல்லி நேரா சொல்லி தலைகீழ சொல்லி ஆக அந்த ஒளி மாறாத நிலைகளை சொல்லுகின்றார். அப்போதுதான் சொல்லிவிட்டு நீ போடா அப்படின்னு சொல்லி போ சொல்லிட்டு அவன் பெரிய திருட ஊரவே ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனா ஏமாத்துறான்னா அவனை தெரியாம தப்பு பண்றான். அவனுக்குள் நல்ல சாஸ்திரங்களை கத்துக்கொண்டிருக்கிறான், சாஸ்திரத்தின் மூலத்தை கற்றுக்கொள்ளவில்லை, ஆனா கற்றுக்கொள்ள விரும்புகிறான். இந்த சோத்துக்காக வேண்டிய இதை பாடுகின்றான். இந்த உடலின் நிலைகளுக்குத்தான் சாங்கியத்தை செய்கின்றானே தவிர சாஸ்திரத்தை விட்டு விட்டான் என்று என்கிட்ட சொல்றான். அப்புறம் இந்த ஆள் போன உடனே மறுநாள் எண்ணெய் வந்த உடனே காலில் விழுந்தார். இது உங்களுக்கு இது மனுஷர் அல்ல அப்படிங்கிறார். என்னங்க எப்படி சொல்ற, அவர் மனுஷர் அல்லங்க, அது பெரிய மகரிஷி. ஆக இந்த வேதங்களில் உள்ள மூலங்களை இவ்வளவு தெளிவாக சொல்வது யாரும் இல்லை. நான் அவரை படித்தோம்னா நான் இருந்தேன் பார்த்தேன், உங்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம், விட்டுறாதீங்க, அவர் திட்டுறாரு விட்டுறாதீங்க, அவர் சொல்லும் போது திட்டுறதுல எத்தனையோ சுருதிகள் இருக்குங்க அப்படின்னு அருந்தாளி என்று சொல்றார். நான் என்ன பாவம் செய்தனோ இந்த பாவம் ஒரு அடியில எனக்கு போயிடுச்சு, எனக்கு பாவமெல்லாம் விமோச்சனம் போயிடுச்சு, இனி எனக்கு விமோச்சனம் கிடைச்சது, எனக்கு கண் திறந்து விட்டார், இனி நான் தெளிந்து நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுறாதீங்க அப்படின்னு அந்த இது சொல்லிட்டு போன. அதைத்தான் என் குருநாதர் காட்டிய உணர்வின் தன்மையை இப்ப நாம் படிக்காத நான் அவர் சொல்லும் இந்த வேத சாஸ்திரத்திற்குள் இருக்கும் மூலத்தை நாம் பேச முடிகிறது என்றால் அவரின் உணவின் ஆற்றல் அவரிலே விளைந்தது அனைத்தும் என்னில் பேசத் தொடங்குகின்றது. ஆக அக்குருவை நினைக்கும் போது அது குருவாக நின்று அவர் கற்றுணர்ந்த உணர்வின் அலையை எனக்குள் அந்த தீமைகள் அகற்றும் சக்தியாகவும் என் சொல்லை கேட்போர் உணர்வுகளையும் தீமைகளை அகற்றிடும் சக்தியாக மலர்கின்றது. இப்ப சொல் நல்ல கேள்வி. இப்போ அந்த கோபத்தின் நிலைகள் பேசும் உணர்வுகளை கேட்டுணர்ந்த பின் அந்த கோபத்தின் நிலைகள் குருவாக நின்று அதே கோப அலைகள் வந்து தாயையும் வெறுக்கச் செய்கின்றது, தந்தையும் வெறுக்கச் செய்கின்றது, வீட்டுக்குள் இருக்கக்கூடிய சகோதர பாசத்தையும் வளர்க்காது வெறுக்கின்றது. இது குருவாக வருகின்றது. நல்ல யோஜனை செய்து பாருங்க. குரு என்ற நிலைகளில் எது குருவாக இருக்கின்றது என்ற நிலைகளை இப்போ இதைத்தான் என்னை நடுரோட்டில் வைத்து குரு என்ற பதத்தை அங்கே உணர்த்து காட்டுகின்றார் எமது குரு. அதைதான் எனக்குள் நடு ரோட்டிலையும் இந்த சாக்கடைக்குள் இதை போன்று சாக்கடை நாத்தம் என்று எண்ணத்தால் பதிவு செய்துவிட்டால் அதுவே குருவாக இருந்து அதை நினைக்கும் எல்லாம் அந்த நாத்தத்தை வரும். ஆக நல்ல சிந்தனை அந்த நாத்தத்தை நீக்கும் உணர்வுகளே வராது. ஐயா நாத்தம் சில பேர் பார்த்தோன்னு இங்க நின்று பேசிட்டுங்க, ஐயோ நாத்தமாகணுமே, நாம பேசிக்கிட்டு இருப்போம், ஐயோ நாத்தமாங்க. இப்ப அது குருவாக நின்று அந்த நாத்தைத்தான் முன்னாலே காட்டும். ஆக அதை அறிந்திட்ட நிலைகள் கொண்டு உடனே அந்த நாத்தங்கள் நீக்க வேண்டும் என்ற நிலைகள் மறைத்து விட்டால் அந்த நாத்தத்தை உருவாக்கும் அணுவின் தன்மை நமக்குள் வளராது. அந்த நாத்தத்தின் தன்மை நமக்குள் வளர்ந்து விட்டால் அந்த உடலின் சில பேருக்கு பார்க்கணும், அவங்க நாத்தம் நாத்தம் சொல்லுவாங்க. அந்த நாத்தம் சொன்னவங்களை பார்த்தோன்னு இவங்க உடல்ல கொச்ச நாத்தம் வரும். நான் வைத்தியம் பார்த்தவங்க என்னால முடியும். இவர் நாத்தம் என்று சொன்னால் அந்த நாத்தத்தின் நன்மை வளர்ந்த பின் எங்க பார்த்தாலும் கத்தால நாத்தம் வரும். ஐயோ இந்த மனுஷன் பக்கத்தில் வந்த நாத்தம். இவர் தன்னை அறியாமலே பறை கண்ட பின் அவர் ஒதுங்கி செல்லும் நிலைகள் வரும். இதுகளெல்லாம் அதாவது குரு பிரம்மம், குரு விஷ்ணு, குரு சாட்சாத் மகேஸ்வரன். ஆக குரு விஷ்ணு அதனுடைய நிலைகள் குரு பிரம்மமாக சிசித்து வருகின்றது. குரு சாட்சாத் மகேஸ்வரனாக நமக்குள் வரும். ஆக நீ எதை மகேஸ்வரனாக்க வேண்டும், குரு பிரம்மமாக எதை சிருஷ்டிக்க வேண்டும், எது குரு மகேஸ்வரனாக உருவாக்க வேண்டும், எதை குரு விஷ்ணுவாக நீ மதிக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றிவிட்டு எதையோ என் ஆசையை வைத்து குரு பரமேஸ்வரா குரு மகேஸ்வரன் இந்த சொத்துக்காக வேண்டி வேற்றிருப்பாங்க. தன் பையன் வேதனைப்படும் போது குரு மகேச குரு விஷ்ணு குரு சாட்சாத் குரு மகேஸ்வரா என்னை பையன் இப்படியெல்லாம் வேதனைப்படும் இந்த உணர்வை கலந்து அதை எடுத்தா இது சிசித்து விடும், இதை மறந்து விடுகின்றார். ஆக நாம் எதை பெற வேண்டும் என்ற நிலையில் அருட்பெரும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை நீ என்று அன்று இன்றைய நிலையில் தன்னை மக்களுக்கு காட்டியது போல எதை நமக்குள் ஒளியாக மாற்ற வேண்டும், ஆக பிறர் செய்யும் தவறிலிருந்து ஒளியாக மாற்ற வேண்டும், அந்த இருள் சீக்கிறாதபடி ஆக தனிப்பெரும் கருணையாக அந்த அருள் ஞானியின் உணர்வை கொண்டு நான் தெளிந்து தெளிந்த நிலைகள் கொண்டு என் வாழ்க்கையை வழிபட வேண்டும், வளம் பெற வேண்டும். ஆக என் பார்வையால் பிறருடைய இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும். அருட்பெரும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை நீ.